நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் பொன் ஆசாத். நான் இங்கே நன்சை பதிப்பகத்துக்கு வந்திருக்கேன். நன்சை பதிப்பகம் வந்து சீர்வாசகர் வட்டம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வச்சு நிறைய புத்தகங்களை வந்து மலிவு பதிப்பா மலிவு பதிப்பான்னு சொல்றதை விட மக்கள் பதிப்பாக கொண்டுட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலிவுன்றப்ப அதில் வந்து ஒரு குவாலிட்டி குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ஒரு இது இருக்கலாம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, சீர்வாசகர் வட்டம் வழி வழியாக வர புத்தகங்கள் எல்லாமே வந்து குறைஞ்ச விலையில இருக்கு, ஆனால் நல்ல சிறப்பான தரத்தில் இருக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து புதுமைப்பித்தன் சிறுகதையில கொண்டு வந்தாங்க நூறு ரூபாய்க்கு. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வாசக பரப்புல வந்து நிறைய பேர் வந்து ஐநூறுரூவா கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு தான் இன்னுமே இருக்காங்க நிறைய பேர். அப்போ நூறு ரூபாய்க்கு வந்து புதுமைப்பித்தனுடைய அத்தனை படைப்புகளையும் வந்து இந்த இளைய தலைமுறைகிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். இதன் மூலயமா வந்து சீர்வாசகர் வட்டம் தொடர்ந்து நன்சை பதிப்பகம் வழியா நிறைய புத்தகங்களை வந்து இளைஞர்கள்கிட்டையும் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வழியா வந்து இப்போ போரும் அமைதியும் புத்தகம் கூட வந்து சிறப்பான தாள் தாளில் இப்போ பிப்ரவரி மாசத்துல கொண்டு வர போறாங்க. இன்னொன்று வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கடலுக்கு அப்பால் அப்புறம் வந்து புயலிலே ஒரு தோணி ரெண்டு புத்தகமும் வந்து சேர்த்து நூறு ரூபாய்க்கு வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, பாசிங்காரத்தை பத்தி வந்து பேசுறதுக்கு வந்து பெருசா ஆட்கள் இல்லாதப்போ சில பேர் மட்டும்தான் பேசி கொண்டுட்டு வந்தாங்க. அப்போ டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து அது ரெண்டுத்தையும் தனித்தனியாக புக்கை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நற்றிணை பதிப்பகம் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ நூறு ரூபாய்க்கு வந்து இதை வெளியே வெளியிடுறது, இந்த புத்தகத்தை ரெண்டுத்தையுமே சேர்த்து வெளியிடுறதுன்றது பெரு பெரும்பாலான மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு போய் இது சென்றடையும். அப்போ வந்து பாசிங்காரத்தினுடைய அந்த மிகச்சிறந்த படைப்பு ரெண்டுமே வந்து மக்கள் எல்லார்ட்டையும் போய் சென்று சேர்ந்து அவருடைய பெருமையை வந்து பேசப்படும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னன்னா, போன வருஷம் வந்து தமிழ்வெளி வந்து ஆஹ் கந்தர்வன் சிறுகதையில வந்து இது மாதிரி வந்து மொத்த தொகுப்பா வெளியிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ நூறு ரூபாய்க்கு வந்து இவங்க வெளியிட்டு இருக்காங்க. கந்தர்வன் சிறுகதையில நம்ம படிக்கும் போது எப்படி இருக்கும்னா, சாதாரணமா சாதாரணமான துணியில ரொம்ப ஆடம்பரம் இல்லாம பொறுமையா அமைதியா போகணும் போற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில வந்து ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். நீங்க தான் சிறுகதை, அப்புறம் வந்து அரண்மனை நாய், அப்புறம் அவருடைய பல சிறுகதைகள் அப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில வந்து கந்தர்வன் சிறுகதை வந்து இந்த இந்த முறை வந்து பதிப்பிச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன் பர்சனலா. அதுவும் வந்து கந்தர்வன் சிறுகதைகளை வந்து நான் மிகவும் ஆழ்ந்து ஆழ்ந்து போயிருக்கிறேன். ஒரு ஆஹ் பல கதைகளை வந்து அவர் படிக்கும் போது எப்படி இப்படி ஒரு சிறுகதை எழுத முடியுது அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிச்சிருக்கேன். அதாவது கந்தர்வனை பத்தி சொல்லும் போது நான் நண்பர்கள்கிட்ட வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். என்னன்னா, கந்தர்வன் கதைகள் வந்து பொறுமையா வந்துகிட்டே இருக்கும், கடைசியா முடியிற நேரத்துல வந்து படாருன்னு அடிச்சுட்டு நான் அடிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடும். அது மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க தான் சிறுகதையெல்லாம் இங்க வந்து அமர்ந்து உட்காந்து படிச்சு பாருங்க, உண்மையா அந்த புத்தகத்தை வாங்காம நீங்க போகவே மாட்டீங்க. அப்படி ஒரு எழுத்தாளனுடைய படைப்புகளை வந்து அனைத்து மக்களுக்கும் போய் சென்று சேர்ற மாதிரி வந்து குறைந்த விலையில நூறு ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய புரட்சினே சொல்லலாம். அந்த வகையில வந்து சீர்வாசகர் வட்டத்திற்கும் ஆஹ் நன்சை பதிப்பகத்திற்கும் வந்து இந்த தமிழ் இலக்கிய உலகம் வந்து கடமைப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். அதுக்கு வந்து கவிஞர் தம்பி அவர்களுக்கு வந்து ஆஹ் இந்த மிகச்சிறந்த வேலைகளை எடுத்து செய்யறதுக்காக பாராட்டும் என்னுடைய அன்பும். நன்றி.